கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு கருத்தை நாம் மனதிற்குள் வாங்க வேண்டும். மக்கள் சிலர் நமக்கு ஆதரவு கொடுப்பவர்களும் இருப்பார்கள், ஆதரவு கொடுக்காமல் நம்மை சில அவர்களுடைய வார்த்தைகளால் பழிக்கவும் செய்வார்கள். மக்களுடைய ஆதரவையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் பழிக்கக்கூடிய பழிப்பையும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் எதனால் நம்மை ஏசுகிறார்கள், திட்டுகிறார்கள் என்பதை விளங்கி நாம் அதிலிருந்து படிப்பினை எடுத்துக்கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை துரிதப்படுத்த வேண்டும், இன்னும் அதிகரித்து காட்ட வேண்டும். அவர்கள் சொல்லக்கூடிய பேச்சை கல்லாக்கி நம்முடைய முதுகிற்கு மேலே போட்டுவிடக்கூடாது. நம்முடைய முதுகுக்கு மேலே போட்டுவிட்டால் அது நமக்கு பாரமாகி நம்முடைய முதுகுகள் உடைந்துவிடும். அதே மக்கள் சொல்லக்கூடிய பேச்சை கல்லாக்கி நம்முடைய பாதத்திற்கு கீழே போட்டுவிட்டால் அப்படியே நாம் உயர்ந்து செல்லக்கூடியதாக ஆக்கிக் கொள்ளலாம். அரபியிலே சில பழமொழி இருக்கின்றது. அதில் மக்கள் யார் சொல்கிறார்கள் என்று பார்க்காதீர்கள், எதை சொன்னார்கள் என்று பாருங்கள். நாம் அப்படிப்பட்ட நபர்களாக ஆக வேண்டும். எதை சொன்னார்கள் என்று பார்க்க வேண்டும், யார் சொன்னார்கள் என்று பார்க்கக்கூடாது. யார் சொன்னார்கள் என்று பார்த்தால் அதில் படிப்பினை பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன சொன்னார்கள், எதனால் சொன்னார்கள் என்று நாம் சிந்தித்து பார்த்தால் அதில் நல்ல படிப்பினைகளை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி. அஸ்ஸலாம்.